அந்த மரணம் வரக்கூடிய நேரத்தில், மரணத்தின் தருவாயில் அந்த மரணம் அடையக்கூடிய அந்த ஜீவன் நம்மளை சுற்றி எல்லாத்தையும் பார்க்கும். மரணத்தை அப்படியே முகமலர்ச்சியோட சந்தோஷமாக வரவேற்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்திருந்தீங்கன்னா அதுதான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்ததற்கான அடையாளம். எப்படி சார் இறப்பை கொண்டாட முடியும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வந்துச்சு அப்படின்னா யோசிங்க, எங்கே தப்பு பண்ணியிருக்கோம், இதை எப்படி மன மகிழ்ச்சியோட வரவேற்கிறது, மன மகிழ்ச்சியோட வரவேற்கிறது என்னை சுற்றிலும் எனக்குள்ளாரையும் என்ன தடை இருக்கு. குருவே சரணம். அதாவது மனுஷனா பிறந்தா தான் வாழ்கிற வாழ்க்கையை ஒரு நல்ல வாழ்க்கையா வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்ன? இப்போ நமக்கெல்லாம் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே நமக்கெல்லாம் பெரிய சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு ஒரு புது வாரிசு வந்துருச்சு அப்படின்னு குடும்பமே சேர்ந்து அது ஒரு மிகப்பெரிய விழாவாக எடுத்து என்ன பேர் வைக்கலாம், எனக்கு பையன் பிறந்திருக்கு, எனக்கு பொண்ணு பிறந்திருக்கு, என் குடும்பத்தை தழைக்கிறதுக்கு ஒரு வாரிசு வந்துருச்சுன்னு பெரிய கொண்டாட்டம், சந்தோஷம். அந்த குழந்தை வளருது, பெரியவனாகிறது, வாழ்க்கையில் சில நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையும் சந்திக்குது, குடும்பம்னு வருது, அப்புறம் அதுக்குன்னு ஒரு வாரிசு வருது. இப்படியே அந்த வாழ்க்கை வந்து ஒரு கட்டத்தில் ஒரு 60-70 வயசு வரைக்கும் வாழ்ந்து முடிக்குது. அந்த வயசு வரும்போது மரணம் அப்படிங்கிற சொல்கிற கூடிய ஒன்று வருது. அந்த மரணம் வரக்கூடிய நேரத்தில் மரணத்தின் தருவாயில் அந்த மரணம் அடையக்கூடிய அந்த ஜீவன் நம்மளை சுற்றி எல்லாத்தையும் பார்க்கும். ஐயோ என் பிள்ளை, ஐயோ என் பிள்ளைக்கு நான் கடமையை செய்யலையே, ஐயோ என்னோட வீடு இப்படி பிரச்சனையில் இருக்கே, ஐயோ நான் கடனில் போகிறேனே, என் பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை பண்ணி வைக்கலையே, திருமணத்தை பண்ணி வைக்கலையே, ஐயோ அதுக்குள்ளே சாவு வந்துருச்சே அப்படின்னு வேதனையோட, ஐயோ எனக்கு மரணம் வந்துடக்கூடாது அப்படின்னு வேதனையோட ஒருத்தர் வாழ்ந்து முடிக்கிறார் அப்படின்னா தான் வாழ்க்கையை அவர் சரியாக வாழலைன்னு அர்த்தம். மரண நேரத்தின் போது சுற்றி பார்க்குறார், அப்படியே சொந்த பந்தம் எல்லாம் நிற்கிது, வாரிசுகள் எல்லாம் நிற்கிறாங்க. எல்லாரையும் பார்த்தோன்னே மனசுக்குள்ள ஒரு நிறைவு, என் பிள்ளைகளை நல்லா செட்டில் பண்ணிட்டேன், பேரம்பேத்திகளை பார்த்துட்டேன், சொந்தமாக எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் வாங்கி கொடுத்துட்டேன், அவங்கவுங்களுக்கு வீடு இருக்குது, குடும்பம் குட்டியோடு நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க, என்னை நம்பி யாரும் இல்லை, நான் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டியதில்லை, எனக்கு நான் வேணால் பல பேருக்கு நன்மைகள் செஞ்சுருப்பேன், ஆனால் நான் யாருக்கும் எந்த இடத்துலையும் கமிட் ஆகவே இல்லை, ஃப்ரீ, இப்போ வாடா என்னை நோக்கி வாடான்னு சொல்லி மரணத்தை அப்படியே இரு கரம் கூப்பி வா வான்னு கூப்பிடணும்.
மரணத்தை அப்படியே முகமலர்ச்சியோட சந்தோஷமாக வரவேற்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்திருந்தீங்கன்னா அதுதான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்ததற்கான அடையாளம். நமக்கு எப்பயுமே ஒரு மனசு என்னன்னா, பணம் வந்தால் சந்தோஷப்படுவோம், ஒரு குழந்தை பிறந்தா சந்தோஷப்படுவோம். ஆனால் அதே பணம் செலவானா வேதனைப்படுவோம். அதே குழந்தைக்கு ஒரு கட்டத்தில் ஒரு பெரியவனாகி ஒரு குறிப்பிட்ட வயசில் மரணம் வரும்போது வேதனைப்படுவோம். சார், பிறப்பை எப்படி கொண்டாடுகிறீர்களோ அதை போல் இறப்பையும் கொண்டாட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கலாச்சாரம். புரியலையே, எப்படி சார் இறப்பை கொண்டாட முடியும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, இயல்பாகவே உங்கள் கூடவே இருக்க பழக்கத்தை என்னால் அடையாளப்படுத்த முடியும். இறந்துட்டாரு, எல்லாரும் அழுகிறீங்க, அவர் எப்படியோ அவர் வேதனையில் இறந்தாரோ இல்லை சந்தோஷமாக இறந்தாரோ, ஆனால் சுற்றி இருக்கிற எல்லாருமே அவருடைய இறப்பை கொண்டாடுறீங்க உங்களுக்கே தெரியாமல். அது உங்களுக்கு தெரியுமா? இப்போ சாதாரணமாக என்னையை எடுத்து, ஐயா நான் உங்களுக்கெல்லாம் உபதேசம் கொடுக்குற குரு, எனக்கு பலவிதமான அபிஷேகங்கள், அலங்காரங்கள், புதிய துணியெல்லாம் உடுத்தி எனக்கு தீபாராதனை காட்டி என்னை ஒரு சாமியாக அலங்காரம் பண்ணுங்கன்னு சொன்னால் என்னை செய்வீங்களா? ஆனால் ஒருத்தர் இறந்துட்டாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொண்டு போய் சுடுகாட்டிலேயோ இல்லை புதைக்கிறதுக்கோ போக போகிறீங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க? எல்லா விதமான அபிஷேகங்களை பண்ணுறீங்க, பக்கத்தில் விளக்கு வைக்கிறீங்க, புதிய துணியை உடுத்துறீங்க, மாலை மரியாதை பண்ணுறீங்க, பட்டாசு வெடித்து ரதத்தில் அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறீங்க. யோசிச்சு பாருங்க, ஏன் இதெல்லாம் செய்யணும்? அவர் இறந்துட்டாரு, அவரை இன்னும் கொஞ்ச நேரத்தில் புதைக்க போகிறீங்க, ஏங்க அந்த வேலையை செய்கிறீங்க? காரணம், நம்முடைய கலாச்சாரம் அனைத்தையும் கொண்டாடியே பழக்கப்பட்டது. பிறப்பையும் கொண்டாடும், இறப்பையும் கொண்டாடும். இந்த இரண்டிலும் ஒரு தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. பிறக்கும் பொழுது நம் கரு அப்படி கருவா உருவாகணும் இல்லையா? கருவாக உருவாகும் பொழுது அந்த கருவில் முதன் முதலாக நுழைவது தனஞ்சயன் என்ற காற்று. அவன் தெய்வீகமானவன். அதனால அந்த தெய்வீகத்தை இந்த உலகம் கொண்டாடுது. இறக்கும் பொழுது நம்ம உடம்புக்குள்ள இருக்க எல்லா காற்றுகளும் வெளியே போனதுக்கப்புறம் 72 மணி நேரம் வரைக்கும் தனஞ்சயன் காற்று வெளியில போகாது. அவன் மட்டுமே இருப்பதால் அதுவும் தெய்வீகமானது. அதனால உலகம் அப்பவும் அதை கொண்டாடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை கொண்ட நாம உடலிலும் சரி, ஆன்மீக பார்வையிலும் சரி, நம்முடைய சாதாரண வாழ்வியல் பார்வையிலும் சரி, பிறப்பை கொண்டாடுவதைப் போல் இறப்பையும் கொண்டாடும் விதமாக நம்ம வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா, இறப்பை சந்தோஷமா வரவேற்கும் விதமாக நம்ம வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா, இறப்பை ரசிச்சு வா வான்னு கூப்பிடுற அளவுக்கு வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா, அதுதான் ஒரு மனிதனுடைய நல்ல வாழ்வு வாழ்ந்ததற்கான ஒரே அடையாளம். யோசிங்க, எங்க தப்பு பண்ணியிருக்கோம், இதை எப்படி மன மகிழ்ச்சியோட வரவேற்கிறது, மன மகிழ்ச்சியோட வரவேற்கிறது என்னை சுற்றிலும் எனக்குள்ளாரையும் என்ன தடை இருக்கு, அதை விளக்கிறதுக்கான ஐடியா என்னன்னு யோசிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையை ஒரு அர்த்தம் உள்ளதா உங்களால வாழ முடியும். குருவே சரணம்.